வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பெற்றோர்களிடம் பிள்ளைகளுக்கு ஒரு இடைவெளி ஏற்பட்டு விடுகிறதே, அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வள்ளுவர் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் என்ற குறளிலே இயல்பான உறவில், அதாவது தெய்வீக உறவில் வந்தவர்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் ஒரு சாதாரண உறவு இல்லை. பெற்றோர்கள் ஒரு மரம் என்றால் அந்த மரத்தின் ஒரு கிளைதான் நாம் ஒவ்வொருவரும். அவர்களின் ஒரு பாகம் மட்டுமல்ல அதன் அர்த்தம். நம் வாழ்க்கையின், நம் கிளையின் வேர், ரூட் பெற்றோர்களிடம் இருக்கிறது. அதனால்தான் தெய்வீக உறவு. நாம் பிறந்ததிலிருந்து சமுதாயத்திடம் கடன் வாங்கி, அதாவது நமக்கு தேவையான உணவு, உடை, கல்வி, போக்குவரத்து, மருத்துவம் அனைத்தையும் பயன்படுத்தி வளர்ந்திருக்கிறோம். அதிகபட்ச கடன் யாரிடம் வாங்கியிருக்கிறோம் என்றால் 9 மாதம் வயிற்றில் சுமந்த அம்மா, அதற்கு காரணமாக நம்மை வளர்த்த அப்பா. ஆகவே நாம் செலுத்த வேண்டிய கடன் பாக்கி, அதுவும் உச்சபட்ச கடன் பாக்கியை பெற்றோர்களுக்கு செலுத்தாவிட்டால் நாம் ஒரு குற்ற உணர்ச்சியோடு தான் வாழ்நாளை கழிக்க வேண்டியது இருக்கும். அதை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. பெற்றோர்களிடம் நல்ல விதமான தொடர்பு இல்லாதவர்களில் பெரும்பாலானவர்கள் தனது வாழ்வை தவற விட்டு விடுவார்கள் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக பெற்றோர்களிடம் இடைவெளி இருக்கிறது என்றால் அதை சரி செய்ய முன்னுரிமை கொடுத்து நல்லுறவை ஏற்படுத்தியே ஆக வேண்டும். யார் ஒருவர் பெற்றோர்களிடம் சகஜமாக பேச முடிகிறாரோ அவர் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். இது இன்று கடினமாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏன் இந்த இடைவெளி? தலைமுறை, ஜெனரேஷன் கேப் காரணம். சாரி, நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும் சரியானதை. பெற்றோர்கள் நாம் வளர்ந்து விட்டதாக ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். நமக்கு 60 வயசு ஆனாலும் அறியாமையில் இருக்கும் 10 மாத குழந்தைக்கு சொல்லுகிற மாதிரி அதை செய்யாதே, இதை செய் என பெற்றோர்கள் சொல்வதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது உங்கள் சுதந்திரத்தை, உங்கள் மரியாதையை பாதிக்கிறது என நாம் நினைப்பது முட்டாள்தனமே. நம் சுதந்திரம், நம் மரியாதை கெடுகிறது என நினைத்துவிட்டால் நாம் அடக்கப்படுவதாக நினைத்து பெற்றோரை எதிர்க்கிறோம், மறுக்கிறோம், ஏன் கோபப்படுகிறோம்? இது நிச்சயம் இடைவெளியை பெரிதாக்கிக் கொண்டே இருக்கும். கண்டிப்பாக அதற்கு இடம் கொடாமல் நம் வாழ்க்கையின் வேர் அவர்கள். அவர்கள் தவறே செய்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்று விடாமல் செய்வதுதான் வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை செய்யாமல் வேறு எந்த நல்ல புண்ணிய செயல்களை செய்தாலும் அங்கே ஒரு குறைதான். பெற்றோர்களுக்கு கடமைகளை செய்வது மட்டுமல்ல, கடைசி காலத்தில் அவர்களை கண்கலங்க விடாமல் சந்தோஷமாக வாழ உறுதுணையாக இருப்பதும் நமது பொறுப்பே. தினசரி அவர்களை மனதார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்துவது, அவர்களின் தேவை விருப்பம் இவற்றை கூர்ந்து உணர்ந்து அவர்களை அன்பாக கவனித்துக் கொள்வது இறைவனுக்கே செய்யும் சேவையாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.